121 ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது குருவின் பார்வை கோடி நன்மை அப்படிங்கிறாங்க. குரு எந்த இடத்துலேருந்து எந்த இடத்தை பார்த்தாலும் அது நன்மை தான் செய்யுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. சனியோட பார்வை எல்லா இடத்துக்கும் நன்மை கொடுத்துறாது, எல்லா இடத்துக்கும் அதே போல் தீமையை கொடுத்துறாதுல்ல. அதே போல் குருவோட பார்வையும் எல்லா இடத்துக்கும் நன்மையை கொடுத்துறாது, எல்லா இடத்துக்கும் தீமையை கொடுத்துறாது. இதை ரெண்டத்தையும் நம்ம அனலைஸ் பண்ணி தான் பார்க்கணும். அதுக்கு முதன் முதல்ல பார்க்கும்போது ஒரு ஒரு பாவத்தின் வழியாக நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது பொதுவாக ஒரு குருவோட பார்வை லக்னத்துக்கு கிடைக்கும்போது கண்டிப்பாக நம்ம என்ன சொல்கிறோம், அவங்களோட அந்த தனி மனித ஆளுமைங்கிறது நல்லாயிருக்கும். அவங்களோட சிந்தனைகளில் ஒரு தெளிவு பிறக்கும், ஒரு புதிய நம்பிக்கை பிறக்கும், தன்னைத்தானே அழகுபடுத்திக்குவாங்க. இது வரைக்கும் சொல்லுவாங்கள்ல, பேட்ரி சார்ஜ் டவுன் ஆன மாதிரி இருந்தவங்களுக்கு புதுசாக பேட்டரியை ரீசார்ஜ் பண்ண மாதிரி ஒரு புதிய உற்சாகம் பிறக்கும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா சொல்லுவாங்கள்ல, ஒருத்தவங்க என்ன தான் ட்ரெஸ் போட்டு வந்தாலும் ஒரு புது ட்ரெஸ்ஸு போட்டு வர்ற அன்றைக்கி முதல் நாள் அந்த ட்ரெஸ்ஸை போடும்போது அன்றைக்கி ஈவினிங் வரைக்கும் ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்கும் இல்லையா? இந்த ஃப்ரெஷ்னஸ் அவங்களுக்கு குருவோட பார்வைப்படுறது எப்படி இருக்கோ அதே போல் அவர்களுக்கு இருக்கும். அது எப்படி இருந்தாலும் குருவோட பார்வை நல்லது செய்யும். இது லக்னங்களை பொறுத்து சில மாற்றங்கள் இருந்தால் கூட நம்ம இந்த இடத்துல பொதுவாக தான் சொல்ல போகிறோம். அப்போ குருவோட பார்வை லக்னத்துக்கு கிடைப்பது ரொம்ப நல்லது அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது குருவோட பார்வை இரண்டாம் இடத்துக்கு கிடைப்பது. குருவோட பார்வை ரெண்டாம் இடத்துக்கு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய வருவாய் கொஞ்சம் அதிகரிக்கும். ஏற்கனவே வருவாய் தடைப்பட்டிருந்தால் ஒரு நல்ல வருவாய் கிடைக்கும். அதே போல் குடும்பத்தில் பார்த்திங்கன்னா குடும்பத்துக்கு தேவையான பொருட்கள், சேமிப்பு இதெல்லாம் சேரும். குடும்பத்தில் சில பேருக்கு திருமணமாகும், குழந்தை பிறக்கும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் குருவோட பார்வை, அதாவது பொதுவாக ஜாதகத்தில் பொதுவாக குருவோட பார்வை ரெண்டாம் இடத்துக்கு கிடைச்சதுன்னா பெரிய அளவுக்கு வருவாயில் பாதிப்பு இருக்காது, குடும்பத்துலேயும் பெரிய அளவுக்கு நெருக்கடி இருக்காதுங்கிறத ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிக்கலாம். அடுத்து குருவோட பார்வை மூன்றாம் இடத்துக்கு கிடைத்தால், மூன்றாம் இடம்ங்கிறது தைரியத்தை குறிக்கணும், வீரியத்தை குறிக்கும், சகோதரனை குறிக்குது. குறிப்பாக இளைய சகோதர சகோதரிகளை குறிக்கிறதுனால இது சம்மந்தப்பட்ட காரியங்கள் எல்லாமே நல்ல மாதிரி நடக்கும். ஒரு தம்பி பாசமாக நடந்துக்குவாங்க, சில விஷயங்களை தைரியமாக முடிவெடுக்கலாம். சில பேர் பாதியில் விட்டுட்டு போயிடுவாங்க பயந்துக்கிட்டுல, அப்படிலாம் இருக்க மாட்டாங்க. எடுத்த விஷயங்களில் உறுதியாக நின்று போராடுவாங்க அப்படின்னு எடுக்கலாம். அடுத்து குருவோட பார்வை நான்காம் இடத்துக்கு கிடைத்தால், குருவோட பார்வை நான்காம் இடத்துக்கு கிடைச்சதுன்னா ரொம்ப நல்லது தான். ஏன்னா அவங்களுக்கு அம்மாவோட ஆதரவு முழுமையாக கிடைக்கும். கண்டிப்பாக ஏதாவது சொத்து இருக்கும், நகை நட்டுகள் வீட்டில் சேமிப்பு இருக்கும், படிப்பு நல்லா வரும். சில பேர் பார்த்திங்கன்னா வாகனங்கள்லாம் பார்த்திங்கன்னா விலை உயர்ந்த வாகனங்கள்லாம் வச்சுருப்பாங்க. சில பேர் சொந்தமாகவே கல்வி நிறுவனங்கள் கூட நடத்துவாங்க இல்லையா? எப்படி பார்த்தாலும் அது ஒரு வகையில் நல்லது. அடுத்து ஐந்தாம் இடத்துக்கு குரு பார்வை கிடைத்தால், ஐந்தாம் இடத்துக்கு குரு பார்வை கிடைத்தால் கண்டிப்பாக நல்லது தான். ஐந்தாம் இடத்துக்கு கிடைக்கும்போது பார்த்திங்கன்னா குழந்தை இல்லாதவர்களுக்கு நல்ல குழந்தை உருவாகும், சிந்தனையில் ஒரு தெளிவு பிறக்கும். சில பேர் பார்த்திங்கன்னா இந்த போட்டி பந்தயங்கள்லாம் சொல்லுவாங்கள்ல, திடீர் வருவாய் அப்படின்னு சொல்லுவாங்க.
உதாரணத்துக்கு இந்த பொழுதுபோக்கை மையப்படுத்தின வருவாய் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? சினிமா நடிக்கிறது, கிரிக்கெட் விளையாடுறது, இந்த மாதிரி ஏதாவது என்டர்டெயின்மெண்ட் விஷயங்கள் மூலமாக சினிமா தேட்டரை கட்டி கூட அது மூலமாக வருமானம் பெறுறது இருக்குல்ல, இந்த மாதிரி என்டர்டெயின்மெண்ட் மூலமாக கிடைக்கக்கூடிய வருவாய்கள் அவர்களுக்கு நல்லா வரும். இன்னும் சொல்லப்போனால் இந்த பூஜை, மந்திரம், இந்த மாதிரி விஷயங்கள், தியானம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கவனம் செலுத்தினாங்கன்னா அவங்களுக்கு அற்புதமாக மனதில் பதியும், எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் வரும், அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய குணமும் வரும் அப்படின்னு எடுக்கலாம். அடுத்து குரு வந்து ஆறாம் இடத்தை பார்வை செய்தால், இந்த இடத்துல ரொம்ப பார்க்கணும். குரு வந்து பார்க்கிற இடத்தை விரிவு செய்யும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ என்ன நினைக்கணும்னா, இந்த இடத்துல குரு வந்து ஆறாம் இடத்தை பார்வை செய்யறதுனால நோய் கட்டுக்குள்ளே உடங்கும்னு எதிர்பார்க்க முடியாது. நோய் தாக்கம் வந்து ஓரளவுக்கு கூடுதலாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது நம்ம குரு பார்வை அத்தனையுமே நல்லது செஞ்சிருங்கிற முடிவு எடுத்துகிட்டு வரக்கூடாது. அது பார்க்குற இடத்த பொறுத்து தான் முக்கியமானது. இப்போ ஆறாம் இடத்தை பார்த்தா என்ன செய்யும்? அப்போ ஆறாம் இடத்தோட ஆக்டிவிட்டீஸை, காரகத்துவத்தை தூண்டி விடும் இல்லையா? அதனால் பொதுவாக சுபக்கிரகங்களோட பார்வை வந்து ஆறாம் இடத்துக்கு படுறது அவ்வளோ சிறப்பு இல்லை. அதுவும் குருவோட பார்வை ஆறாம் இடத்துக்கு கிடைச்சுன்னா அது பெரிய அளவுக்கு நல்ல பலன்களை உருவாக்காது. அதாவது நம்மளோட எதிரிகளை வெற்றி அடைய வச்சிரும். நாம் பல இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா நெருக்கடிக்கு ஆளாக வரோம்ல, இப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். அடுத்தது ஏழாம் இடத்தை குரு பார்வை செய்தால், ஏழாம் இடத்தை குரு பார்வை செய்கிறது நல்லது. பல பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனசுக்கு பிடித்த வாழ்க்கை துணை அமையும். நண்பர்கள்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. சொந்தமாக தொழில் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி எடுக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அடுத்தது எட்டாம் இடத்தை குரு பார்வை செய்தால், எட்டாம் இடத்தை குரு பார்வை செய்தால் கூட எட்டாம் இடத்தோட நெகட்டிவ் விஷயங்களை கொஞ்சம் ஆப்ரேட் பண்ணி அதிகப்படுத்தி விடும், பாசிட்டிவான விஷயங்களையும் அதிகப்படுத்தி விடும். அப்போ எட்டாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது ஓரளவு இந்த நெருக்கடிகளை கட்டுப்படுத்தினா கூட அப்பப்போ சில நெருக்கடிகளை கொடுத்துக்கிட்டு தான் இருக்குங்கிறத மறந்துடக்கூடாது. ஒன்பதாம் இடத்துக்கு குருவோட பார்வை கிடைத்தால் வெளிநாடு போயிட்டு வர்றதுக்கான வசதி வாய்ப்புகள் நல்லாயிருக்கும். தந்தை வந்து செல்வாக்கு மிக்கவராக இருப்பார். தந்தையோட சொத்துக்கள், பணங்கள் நமக்கு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அடுத்தது உயர்கல்வி படிப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. மனதுக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா அடுத்தவர்களுக்கு தானம் தர்மம் கொடைகள் வழங்கக்கூடிய அந்த சிந்தனைகளும் மனதுக்குள்ளே இருக்கும். இரக்க சுபாவமும் நிறையா இருக்கும். அது ஒரு நல்ல விஷயந்தான். அடுத்தது பத்தாம் இடத்தை குரு பார்வை செய்தால், பத்தாம் இடம்ங்கிறது நம்ம தொழிலை குறிக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? அப்போ பத்தாம் இடத்தை குரு பார்வை செய்யும்போது தொழில் ரீதியாக அவங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்லாம் நல்ல மாதிரி போகும். தொழில் நல்லா வளர்ச்சி அடையும். அதே போல் அவங்களுடைய ஸ்டேட்டஸும் கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறது குருவோட பார்வையோட பலன். குருவோட பார்வை 11ஆம் இடத்துக்கு கிடைத்தால் உள்ளுக்குள்ளே நிறைய ஆசைகள் இருக்கும் மனுஷனுக்கு. வெளியில் சொல்லக்கூடிய ஆசைகள், வெளியில் சொல்லக்கூடாத ஆசைகள்லாம் நிறைய இருக்கும். இந்த மாதிரி ஆசைகள் பலவித மாசமான ஆசைகளை வந்து அவர் நிறைவேற்றி வச்சுடுவார். அது அவங்களோட தனிப்பட்ட லைஃப்பில் ஒப்பிட்டு தான் பார்க்கணும். அதே போல் மற்றவர்களுடைய ஆதரவு வந்து நமக்கு நிறைய கிடைக்கும். வயசில் மூத்தவர்கள், அண்ணன், அக்கா, சித்தப்பா, அந்த மாதிரி வழி தன்னை விட வயதில் மூத்தவர்கள், உறவினர்கள், நண்பர்கள், இவங்களோட ஆதரவு கிடைக்கும். நிறைய பேருக்கு நல்ல ஸ்டேட்டஸ் கிடைக்கும். பொது வாழ்க்கையில் நல்ல பொறுப்புக்கு வர்றவர்கள் கூட அந்த வாய்ப்பு கிடைக்கும். அடுத்தது 12ஆம் இடத்தில் குருவோட பார்வை கிடைத்தால் அவங்களுக்கு பார்த்திங்கன்னா சொகுசாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க.
எந்த இடத்துக்கு போயிட்டு வரணும்னு நினைக்கிறாங்களோ வெளிநாடுகள்லாம் பார்த்திங்கன்னா அடிக்கடி பயணிப்பாங்க. பொதுவாகவே ஜாலியாக இருக்கணும். அதாவது அயன சயன சுகம்ங்கிறாங்கல்ல, விரும்பின மாதிரி பயணிக்கணும், விரும்புகிற நேரத்துக்கு தூங்கணும், விரும்புகிற உணவை சாப்பிடணும், விரும்புகிற விஷயங்களெல்லாம் அனுபவிக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல, அவர்களுக்கு ஒரு நல்ல பார்வையை கொடுப்பாரு. அதே சமயத்தில் 12ஆம் இடத்துக்குன்னு சில மைனஸும் இருக்குது இல்லையா? நம்ம வந்து தேவையில்லாமல் வந்து அபராதம் கட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன். சில இடங்களில் ஒரு குறிப்பிட்ட தேதிக்குள்ளே பணம் கட்டணும், டேக்ஸ் கட்டணும்னு மறந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அபராதம் கட்டுறாங்கல்ல. அதே மாதிரி தேவையில்லாமல் பெனால்ட்டிகள்லாம் கூட அதிகமாக கட்டுறவங்களாம் இருப்பாங்கல்ல, அந்த வேலையும் குரு செஞ்சுட்டு வாருங்கிறது தான் பார்த்துக்கணும். அப்போ குருவோட பார்வை அப்படிங்கிறது இடத்துக்கு இடம் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி மாறுபடும். சில இடங்களுக்கு குரு பார்வை வந்து நல்ல பலன்களை கொடுக்கும், சில இடங்களுக்கு வந்து குரு பார்வை நல்ல பலன்களை கொடுக்காதுங்கிறது மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். அடுத்து குருவோட பார்வை. குருவோட பார்வைங்கிறது பார்த்திங்கன்னா குரு வந்து தான் இருக்கக்கூடிய இடத்துலேருந்து 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடத்தை பார்வை செய்யும். உங்கள் ஜாதகத்தில் குருவோட பார்வை எப்படி எப்படிங்கிறத பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் குரு எங்கே இருக்குன்னு பார்த்துக்கோங்க. லக்னத்துலேருந்து எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்துங்க. அதுலேருந்து 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடத்துல பாருங்கள். அந்த இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களை பார்த்துக்கோங்க. இது வந்து லக்னத்துக்கு பார்க்குறது. ராசிக்கு பார்க்கணும் அப்படிங்கன்னா இன்றைய நிலையில் வந்து குரு எங்கே இருக்குது, அது உங்கள் ராசிலேருந்து எத்தனாவது இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்துக்கோங்க. குருவோட பார்வை சூரியனுக்கு கிடைக்கும்போது அது வந்து 5ஆம் பார்வையாக இருந்தாலும் சரி, 7ஆம் பார்வையாக இருந்தாலும் சரி, 9ஆம் பார்வையாக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் நல்ல பலன்களை தான் கொடுக்கும். இது எந்த மாதிரி பலன்களை கொடுக்கும்னா அவங்களோட ஸ்டேட்டஸு ஏதாவது ஒரு வகையில் முன்னுக்கு கொண்டு வந்து காட்டும். எப்படின்னா வேலை செய்கிற இடத்துல ப்ரமோஷன் கிடைக்கலாம், அல்லது ஊதிய உயர்வு கிடைக்கலாம். தொழில் பண்ணக்கூடிய இடத்துல ஒரு புதிய ஆர்டர்கள் கிடைக்கலாம், அதனால் அது ஒரு வளர்ச்சியை சந்திக்கலாம். அப்படி இல்லைன்னா பார்த்திங்கன்னா பொது வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த பொறுப்பு, எம்எல்ஏ எம்பி கூட சில பேருக்கு கிடைக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த இடங்களில் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு ஒரு முக்கியமான பொறுப்பு அமையும். பொதுவாகவே குருவோட பார்வை சூரியனுக்கு கிடைக்கும் போதெல்லாம் நல்ல மாற்றம் வரும். சில இடங்களில் பார்க்கும்போது அவர்களுடைய தந்தைக்கு வந்து நிறைய முன்னேற்றம் கூட கிடைக்கும் சின்ன பிள்ளைகளாக இருக்கும்போது. அதனால் அது எந்த வகையில் பார்த்தாலும் ஒரு நல்ல பலன்களை கொடுக்குங்கிறத எடுத்துக்கலாம். அடுத்து குருவோட பார்வை சந்திரனுக்கு கிடைக்கும்போது, குருவோட பார்வை சந்திரனுக்கு கிடைக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மன சஞ்சலங்கள்லாம் நீங்கி நார்மலாக இருப்பாங்க. பொதுவாகவே நம்ம இதை கெஜகேசரி யோகம்லாம் சொல்லுவோம்ல, 5ஆம் இடத்துலேருந்து பார்க்கும்போது கூட பார்த்திங்கன்னா சந்திரன் வந்து மன நிறைவு பண்ணி, சந்திரன் தானே மனோகாரகன். மனசில் ஏற்படக்கூடிய வந்து அந்த சஞ்சலங்கள்லாம் நீக்கி ஒரு உற்சாகம் ஒரு மனுஷனுக்கு புதுசாக கிடைக்கணும்னா குருவோட பார்வை அவசியம் தானே. அப்போ பார்க்கும்போது சந்திரனுக்கு கிடைக்கும்போது மனசில் உள்ள சஞ்சலங்கள்லாம் அகலும். நிறைய விஷயங்களை படிக்கணும்னு ஆசைப்படுவோம், உற்சாகமாக இருக்கும் மனசு, நெருக்கடிகள்லாம் கிளியராகி ரொம்ப ஜாலி மூட்டில் இருக்காங்கங்கிறாங்கள, அந்த மாதிரி மனநிலையை கொடுத்துரும்.
அடுத்தது குருவோட பார்வை sevvaiக்கு கிடைத்தால், குருவோட பார்வை sevvaiக்கு கிடைக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். குருமங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ பார்த்திங்கன்னா அந்த மாதிரி காலகட்டங்களில் அந்த வீடுகளில் நிறைய திருமணம், குழந்தை பிறப்பு, இந்த மாதிரி சுப காரியங்கள்லாம் நிறைய பேர் நடக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா வீடு, மனை, நிலம் இதெல்லாம் வாங்குவாங்க. அதே போல் வேலை வாய்ப்பு நிறைய பேருக்கு கிடைக்கும். ஏற்கனவே வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல சம்பள உயர்வு கிடைக்கும். தொழில் பண்ணுறவங்களுக்கும் பார்த்திங்கன்னா ஸ்டேட்டஸ் கிடைக்கும். அரசியல் ரீதியாகவும் அரசாங்க ரீதியாகவும் பல பேர் உயர் பொறுப்புக்கு வருவாங்க. இதுவும் ஒரு நல்ல அமைப்பு தான். அடுத்தது குருவோட பார்வை puthanக்கு கிடைக்கும்போது கல்வியில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டல்லாக இருக்கிறவங்க கூட பார்த்திங்கன்னா அந்த நேரத்தில் நல்லா வருவாங்க. இந்த கம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட துறையில் வேலை பார்க்குறாங்கல்ல, அவர்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். எழுத்தாளர்கள், இசை, இந்த மாதிரி puthanோட தொடர்புடைய காரகத்தில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே நல்ல விஷயங்கள் கிடைக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா புதுசாக மொபைல் ஃபோன் மாற்றுவாங்க. கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா வைஃபை கனெக்ஷன் வாங்குறது, மாற்றுறது, புது செல்ஃபோன் வாங்குறது, இது விலை உயர்ந்த ஃபோன்லாம் வாங்குறாங்கல்ல, இதெல்லாம் அந்த காலகட்டங்களில் உருவாகும். சில பேர் பார்த்திங்கன்னா உடல் கொஞ்சம் சரியில்லாமல் அந்த டானிக்கு கூட வாங்கி வீட்டில் வச்சுப்பாங்க. அது சத்துக்காக குடிக்கிற டானிக்காக கூட இருக்கலாம். இந்த கோல்டு மாதிரி அந்த மாதிரி சில விஷயங்களுக்காக அவாய்ட் பண்ணுற டானிக்காகவும் இருக்கலாம். எது வேணாலும் இருக்கலாம். அந்த மாதிரி சில மருந்து, அது கூட திரவ மருந்துகளை வாங்கி யூஸ் பண்ணுற மாதிரி சில விஷயங்களும் உருவாகும். அடுத்து குருவோட பார்வை குருவுக்கே கிடைக்கிறது. அப்போ குருவோட பார்வை குருவுக்கே கிடைக்கணும்னா நீங்கள் பிறந்த ஜாதகத்தில் குரு எங்கே இருக்கோ அந்த இடத்துக்கு கோச்சார குருவோட 5, 7, 9ஆம் பார்வை கிடைத்தாலும் உங்களோட லைஃப்பில் ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கும். ஏன்னா பொதுவாக குருவோட பார்வைங்கிறது கோடி நன்மைங்கிறது கிரகங்களை பார்க்கறனால கிடைக்கக்கூடிய நன்மை தானே தவிர இருக்கிற இடத்துலையும் மற்ற பாவங்களுக்கும் கிடைக்கிறது கொஞ்சம் குறைவு தான். அப்போ குருவையே குரு பார்க்கும்போது நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா அவங்களுடைய ஸ்டேட்டஸை உயரும். சாதாரணமாக வந்து அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கே தெரியாத இருக்கிறவங்க கூட ஏதாவது ஒரு வகையில் பிரபலம் அடைவாங்க. அடுத்தவங்க என்ன பண்ணுவாங்க, சில பொறுப்புகளை கொடுப்பாங்க. சும்மா கூட சொல்ல வேணாம், ஒரு ஃப்ளாட்ஸில் ஒரு 50 பேர் இருக்காங்கன்னா கூட இந்த அசோசியேஷனுக்கு நீங்கள் தலைவராக இருங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பொறுப்புகள் கூட சில பேருக்கு கிடைக்கும். குருவோட பார்வை sukranக்கு கிடைத்தால், பொதுவாக வந்து குருவும் sukranும் சேர்ந்து இருக்கிறது தான் நல்ல விஷயம் இல்லை. ஆனால் குருவோட பார்வை sukranக்கு கிடைக்கும்போது அந்த sukranுடைய சுபத்தன்மை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா தடைப்பட்ட பணம் வர ஆரம்பிச்சிடும். நிறைய புதுசாக ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுப்பாங்க. குறிப்பாக சொல்லப்போனால் விலை உயர்ந்த வாகனங்களை எல்லாம் வாங்குவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு நகை நட்டுக்கள்லாம் வாங்கி வச்சுருப்பாங்க. நிறைய பேருக்கு திருமணம் ஆகும். இது எல்லாமே சுப காரியங்களில் தான் நடக்கும். அடுத்தது குருவோட பார்வை saniக்கு கிடைத்தால், குருவோட பார்வை saniக்கு கிடைத்தாலும் சனியோட பார்வை குருவுக்கு கிடைத்தாலும் நிறைய பேர் பார்த்திங்கன்னா சொந்த வீடு கட்டுறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. இந்த லோன்கன்னு போட்டு தான் வாங்கி அது மாதிரி சில விஷயங்கள் பண்ணுவாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா புது புது ஒப்பந்தங்களில் சைன் பண்ணுவாங்க. அப்போ குரு வந்து எப்படி பார்த்தாலும் மேக்சிமம் எல்லா கிரகங்களுக்கும் நல்ல பலன் தான் கொடுக்கும். அதனால தான் என்ன சொல்லுவாங்க, குருவோட பார்வை வந்து குருவோட இருக்கிற இடத்த விட பார்வை செய்யக்கூடிய இடங்களுக்கு நல்ல பலன் அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது குருவோட பார்வை rahuக்கு கிடைத்தால், அப்போ பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமான திட்டங்கள்லாம் தீட்டி பிளான்கள்லாம் உருவாக்கி அதுக்கான செயல்பாட்டையும் தொடங்கி அதுக்கான லாபத்தையும் பெற தொடங்கி விடுவார்கள். அப்போ குருவோட பார்வை ராகுக்கு கிடைக்கும்போது சாதாரணமாக சைக்கிளில் போகிறவங்க கூட பார்த்திங்கன்னா அடுத்தது ஃப்ளைட்டில் போகிறதுக்கு ஆசைப்படுவாங்கள்ல, அந்த மாதிரி எண்ணங்களும் வரும், அதுக்கான வாய்ப்புகளும் உருவாக்கும். குரு வந்து அந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பார். அடுத்து குருவோட பார்வை கேதுக்கு கிடைத்தால், குருவோட பார்வை கேதுக்கு கிடைத்தால், கேதுங்கிறது ஞானகாரகன் தானே. அப்போ மனசுக்குள்ளே ஏதாவது இது கிடைக்கணுமா, அது முக்கியமாக, இது நல்ல வழியை கொடுக்குமா, அது நல்ல வழியை கொடுக்குமான்னு ஞானம் பெற்று இருந்தால் கூட அந்த ஞானத்தை வந்து அடையக்கூடிய நிலையை உருவாக்கி கொடுக்கும். யாரை பார்த்தாலும் அவங்களுக்கு வந்து ஒரு மரியாதை கொடுக்கணுங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்கி கொடுக்குதில்ல. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கேதுவை குரு பார்ப்பதனால கிடைக்கக்கூடிய நல்ல பலன்களை நாம் எடுத்துக்கலாம். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.